ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குல, என்னுடைய நினைவு சரியா இருந்தா அது ஐம்பத்தி மூணா கூட இருக்கலாம், நான் வேணும்னா ஆண்டு சரி பார்த்து சொல்றேன். சென்னையில இந்தி எதிர்ப்பு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அதுல பல கட்சி தலைவர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஐயா ஈவேராவும் கலந்துகிட்டார், ஐயா ராஜாஜியும் கலந்துகிட்டார். ராஜாஜி எந்திரிச்சு பேசும்போது தமிழ்நாட்டிற்கு ஆட்சி மொழியாக ஆங்கிலமே வர வேண்டும் என்று பேசிவிட்டு அமர்ந்த பிறகு ஐயா ஈவேரா சென்று பேசும்போது, நான் ராஜாஜியின் கருத்தை வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன், ஆம் தமிழ்நாட்டிற்கு ஆட்சி மொழியாக ஆங்கிலம் வர வேண்டும். அது மட்டும் கிடையாது, அப்பதான் சொல்றாரு தமிழனோட வீட்டு மொழியாகவும் ஆங்கிலம் வரணும், வேலைக்காரி கிட்ட கூட ஆங்கிலத்திலேயே பேசுங்கன்னு அப்பதான் சொல்றாரு.
ஆங்கிலம் வரும். ஆனா ஆனா அவரே தானே சொல்லியிருக்காரு, பாப்பான பாரு. குறிப்பா என்னன்னா அந்த மவுண்ட் ரோட் மகாவிஷ்ணுன்னு இந்து தால சொல்லுவாரு இதழ, அவன் என்ன சொல்றான்னு பாரு, பாப்பான, அது குறிப்பா சொன்னது பாப்பான பாரு, அவன் என்ன சொல்றானோ அதுக்கு நேரா எதிராக பேசிரு.
ம் ஆமா,
அப்படின்னா ராஜாஜியை பார்த்து ஆங்கிலத்தை இங்க பொதுமொழியா கொண்டு வரணும்னு சொன்னா அதுக்கு எதிராக தானே பேசியிருக்கணும்.
கரெக்டா சொன்னீங்க.